தமிழ்நாட்டு அரசியல்ல பாத்தீங்கன்னா, ஒருத்தரை கட்சியை விட்டு நீக்கிறதுங்கிறது சும்மா ஒரு நியூஸ் மாதிரி தெரியும். ஆனா அந்த ஒரு நீக்கம் ஒரு பெரிய அரசியல் புயலையே உருவாக்குறதுக்கு ஆரம்ப புள்ளியா இருந்தா என்ன ஆகும்? அதிமுகவோட அதிகார மையத்தையே ஆட்டி பார்த்த ஒரு நீக்கத்தை பத்தி தான் நாம இன்னைக்கு விரிவாக பார்க்க போறோம். வாங்க, இந்த அரசியல் புதிரை ஒன்னொன்னா அவிழ்க்கலாம்.
அதாவது அதிமுகவோட பொதுச் செயலாளர் Edappadi Palaniswami எதுக்காக திடீர்னு அவரோட கட்சியில இருக்கிற ஒரு பெரிய சீனியர் லீடரோட சப்போர்ட்டர்ஸ் 40 பேரை தூக்கணும்? இதனால அவருக்கு லாபமா இல்ல நஷ்டமா? இந்த ஒரு கேள்விக்குள்ளதான் மொத்த கதையுமே அடங்கியிருக்கு.
40, இது ஏதோ சும்மா ஒரு நம்பர் இல்ல. 40 பேர் நீக்கம்ங்கிறது ஒரு சின்ன விஷயம் கிடையாதுங்க. அது ஒரு அரசியல் நிலநடுக்கம். அதுவும் யாருக்கு எதிரா? கட்சியோட சீனியர் மோஸ்ட் தலைவர்கள்ல ஒருத்தரான Sengottaiyan ஓட ஆதரவாளர்களுக்கு எதிரா. இது மூலியமா EPS என்ன சொல்ல வராருன்னா, தன்னோட அதிகாரத்தை தக்க வச்சுக்க நான் எந்த எல்லைக்கும் போவேன்னு ஒரு ஓபன் ஸ்டேட்மெண்ட் விடுறாரு. இந்த திடீர் நீக்கத்துக்கு பின்னாடி ஒரு சூப்பரான அரசியல் வியூகம் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாரோட கண்ணையும் மண்ணை தூவிட்டு வேற ஒரு விஷயத்த பார்க்க வச்சு அதுக்கு பின்னாடி இந்த வேலையை கச்சிதமா முடிச்சிருக்காங்க.
அந்த நேரம் பார்த்து தமிழ்நாட்டுல என்ன ஹாட் டாபிக்? நடிகர் விஜய் அரசியலுக்கு வர்றதுதான். மீடியா, சோஷியல் மீடியா, டீ கடை பெஞ்சுன்னு எல்லா இடத்துலயும் இதை பத்தி தான் பேச்சு. இபிஎஸ்க்கு இது ஒரு கோல்டன் சான்ஸ். எல்லாரோட கவனமும் விஜய் மேல இருக்கும்போது யாருக்கும் தெரியாம சத்தமே இல்லாம தன்னோட வேலையை கச்சிதமா முடிச்சிட்டாரு.
இந்த விஜய் மேட்டரெல்லாம் ஒரு ஸ்மோக் ஸ்கிரீன் தான், ஒரு திசை திருப்பல் தான். அப்போ உண்மையான காரணம் என்ன? இது EPS இவ்ளோ பெரிய ஒரு ரிஸ்கான முடிவை எடுக்க வச்சது? வாங்க, இப்ப அதை தான் பார்க்க போறோம். இந்த நீக்கம் சும்மா திடீர்னு நடக்கல. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை இருக்கு. இபிஎஸோட கண்ணுல மண்ணை தூவிட்டு அவருக்கு எதிராவே நடந்த பல ரகசிய மீட்டிங்களோட ரிசல்ட் தான் இது. ஒரு பெரிய கூட்டணி நிழல்ல உருவாயிட்டு இருந்திருக்கு.
அவங்களோட பிளான் ரொம்ப சிம்பிள். அதுக்கு பேர் தான் ஒருங்கிணைந்த AIADMK. அதாவது AIADMK இப்ப பல குரூப்பா பிரிச்சு கிடக்கு இல்லையா, அந்த எல்லா குரூப்பையும் ஒன்னு சேர்த்து EPS ஓரம் கட்டிட்டு ஒரு கூட்டு தலைமையை கொண்டு வரணும். இதுதான் அவங்களோட மெயின் அஜெண்டா.
இந்த ஸ்கிரீன்ல பாருங்க, இந்த அதிகார போட்டியோட ரெண்டு டீமையும் நீங்க பார்க்கலாம். ஒரு பக்கம் கேப்டன் EPS தன்னோட பதவியை காப்பாத்திக்க போராடுறாரு. அவரோட வியூகம் அதிருப்தியாளர்களை தூக்குறது. இன்னொரு பக்கம் Sengottaiyan, Dhinakaran, OPSனு ஒரு பெரிய கூட்டணி. இவங்களோட இலக்கு கட்சியை ஒன்னு சேர்த்து இபிஎஸ்க்கு செக் வைக்கிறது. இந்த ரெண்டு தரப்பு மோதினப்போ வெடிச்சதுதான் அந்த 40 பேர் நீக்கங்கிற வெடிகுண்டு.
இந்த மீட்டிங்லாம் எவ்வளவு சீரியஸா நடந்திருக்குன்னு இந்த ஒரு சம்பவமே சொல்லும். செப்டம்பர் 24ஆம் தேதி Sengottaiyan தன்னோட பரம எதிரியான TTV Dhinakaran உக்கு ரகசியமா ஃபோன் பண்றாரு. தினகரன் என்ன பண்றாரு தெரியுமா? அவரோட சொந்த மீட்டிங்க பாதியில நிறுத்திட்டு Sengottaiyan ஐ பார்க்க ஓடி வராரு. 2 மணி நேரம் பேச்சுவார்த்தை. அது முடிஞ்சதும் நேரா இன்னொரு எதிரியான OPS பார்க்க போறாரு. அங்கேயும் 2 மணி நேரம். இந்த மீட்டிங்லாம் முடியறதுக்குள்ள அவர் ஊருக்கு போக வேண்டிய மதியான ட்ரெயினையே மிஸ் பண்ணிட்டாரு. அப்புறம் ராத்திரி ட்ரெயினை புடிச்சு போயிருக்காரு. இதுல இருந்தே தெரியலையா ஏதோ பெருசா பிளான் பண்ணிருக்காங்கன்னு?
அதிமுகக்குள்ள அடிச்சுக்கிறாங்க, இது அவங்க கட்சி பிரச்சனை. ஆனா இந்த ஆட்டத்தை வெளியில இருந்து வேற யாராவது டைரக்ட் பண்றாங்களா? இங்கதான் கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட். பாஜகங்கிற தேசிய கட்சி இந்த சீனுக்குள்ள வருது. இந்த உள்ளூர் சண்டைய அவங்க தங்களுக்கு சாதகமா யூஸ் பண்ணிக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் ரொம்ப வலுவா எழும்புது. இத ஒரு செஸ் கேம் மாதிரி யோசிச்சு பாருங்க. பாஜக தான் இந்த ஆட்டத்தை ஆடுற பிளேயர். அவங்க என்ன பண்றாங்க?
EPS ஒரு ராஜாவா முன்னாடி தள்ளி விடுறாங்க. ஆனா அதே நேரம் Sengottaiyan, OPSங்கிற மத்த காய்களை வச்சு அந்த ராஜாவுக்கே செக்கு வைக்கிறாங்க. புரியுதா? ஆட்டத்தை எப்பவும் தங்களோட கண்ட்ரோல்ல வச்சுக்கிறாங்க.
அவங்களோட கேம் பிளான் என்னவா இருக்கும்னு சொல்லப்படுதுன்னா, முதல்ல EPSக்கு பப்ளிக்கா சப்போர்ட் பண்ற மாதிரி காட்டிக்கிறது. அப்போதான் அதிமுகவோட கண்ட்ரோல் கிடைக்கும். ஆனா பின்னாடி Sengottaiyan, OPS மாதிரி ஆட்களை வச்சு EPSக்கு பிரஷர் கொடுக்கறது. இதனால என்ன ஆகும்? AIADMK எப்பவுமே தங்களை நம்பிதான் இருக்கணும், தனியா வளரவே முடியாது. எந்த ஒரு தலைவரும் ரொம்ப பவர்ஃபுல் ஆகிடாம பாத்துக்கிறது தான் அவங்களோட அல்டிமேட் கோல்.
இந்த செஸ் போர்டுல இப்போ எல்லா காய்களும் செட் ஆயிடுச்சுன்னு நினைக்கும் போது யாரும் எதிர்பார்க்காத ஒரு வைல்டு கார்டு என்ட்ரி, ஆட்டத்தோட போக்கியே மாத்தக்கூடிய ஒரு பவர்ஃபுல் காய். அது யாருன்னா நடிகர் விஜய்.
பாஜகவுக்கு விஜய் ஒரு பொக்கிஷம் மாதிரி. தமிழ்நாட்டுல ஒரு பெரிய அரசியல் வெற்றிடம் இருக்கு. அத நிரப்பக்கூடிய மக்கள் செல்வாக்குள்ள ஒரு முகம் தேவை. விஜய தங்களோட கூட்டணிக்குள்ள இழுத்துட்டா தமிழ்நாட்டு பாலிடிக்ஸோட ஸ்கிரிப்டையே மாத்தி எழுதிடலான்னு பாஜக கணக்கு போடுது.
இந்த சார்ட்டை பாருங்க, ரொம்ப சிம்பிளா புரியும். முதல் பார் EPSோட இப்போதைய பவர், ரெண்டாவது பார் அவர் மேல பாஜகவுக்கு இருக்கிற செல்வாக்கு. ஆனா மூணாவது பார பாருங்க. ஒருவேளை விஜய் பாஜக கூட கூட்டணி வச்சா பாஜகவோட செல்வாக்கு எங்கேயோ போயிடும். அப்ப என்ன ஆகும்? EPS அவங்க சொல்றத கேட்கலன்னா அவரை ஓரங்கட்டுறது பாஜகவுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்ப நாம கதையோட கிளைமேக்ஸ்க்கு வந்துட்டோம். EPSோட நிலைமையை யோசிச்சு பாருங்க. ஒரு பக்கம் கட்சிக்குள்ளேயே அவருக்கு எதிராக வேலை நடக்குது, இன்னொரு பக்கம் வெளியில இருந்து பாஜகவோட பிரஷர். இந்த ரெண்டுக்கும் நடுவுல மாட்டிக்கிட்டு அவரோட அரசியல் எதிர்காலமே ஒரு பெரிய கேள்விக்குறியா மாறி நிக்குது.
இனிமே என்னவெல்லாம் நடக்கலாம்? இதுதான் சாத்தியமான ஒரு சினேரியோ. ஸ்டெப் 1, பாஜக விஜயோட கூட்டணி அமைக்கும். ஸ்டெப் 2, அந்த பலத்தை வச்சு OPS, Dhinakaran எல்லாரையும் சேர்த்துக்கிட்டு ஒருங்கிணைந்த அதிமுகவை ஏத்துக்கோங்கன்னு EPSக்கு அழுத்தம் கொடுப்பாங்க. ஸ்டெப் 3, அவர் முடியாதுன்னு சொன்னா கட்சியோட இரட்டை இலை சின்னத்தையே முடக்கி அவரை மொத்தமா ஓரங்கட்டவும் வாய்ப்பு இருக்கு.
அப்போ இந்த முழு கதையிலிருந்தும் நாம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டோட மிகப்பெரிய கட்சிகள்ல ஒன்னான அதிமுகவோட எதிர்காலம் இப்போ அந்த கட்சி தலைவரோட கையில இல்ல. அது ஒரு நடிகரோட அடுத்த மூவை பொறுத்து இருக்கு. இது எவ்வளவு பெரிய மாற்றம்னு யோசிச்சு பாருங்க.
அப்போ அதிமுகவோட தலைவிதியை யார் தீர்மானிக்க போறாங்க? அந்த கட்சிக்காக உழைச்ச தலைவர்களா, இல்ல ஒரு சினிமா ஸ்டாரும் ஒரு தேசிய கட்சியுமா? தமிழ்நாட்டு அரசியல் ஒரு சுவாரஸ்யமான, அதே சமயம் கணிக்க முடியாத ஒரு கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும், லைக் பண்ணவும். நன்றி.